வளர்த்த மகன் ஆண்டி ஆகிவிட்டானே பிள்ளை பரதேசியாகி விட்டானே என்று மனமுருகி தாயே அம்மா தன் உடலையே நான் குடியிருக்க வீடாக்கி தந்தவளே தன் உதிரத்தையே நான் உயிர் வாழ பாலாக்கி இருந்தவளே இறந்து அம்மா அமுதம் தந்தவனே அப்பா மகனே என்று ஓர் முறை கூப்பிடு பேச மாட்டாயா இரண்டு திங்களாய் அங்க மெல்லாம் நுந்து பெற்று அங்கு பெற்று என்ற போதே பறிந்தெடுத்து என்ற போதே பறிந்தெடுத்து செய்ய கைப்புறத்தில் ஏங்கி கனகமுளை தந்தாளை

முட்ட சகிலிட்டு காப்பாற்றி தாய் தனக்கோ விறகிலிட்டு மூட்டுவே நிறுத்துங்கள் என்னை காப்பாற்றிய அந்த மின்னுடலை குச்சிகளும் கட்டைகளும் குத்தி கொடுமைப்படுத்துவதை கண்டு என் மனம் பொறுக்காதையா தயவு செய்து வாழை மட்டையை கொண்டு வாருங்கள் அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் அம்மா அம்மா அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் தேனே அமிர்தமே செல்வத்திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு பெற்ற தாய்க்கு கொண்டு வைக்க வேண்டாமாட்ட தீப் முப்புறத்திலே தீப் தென்னிலங்கையில் அண்மையிட்ட தீப் அடிமையிலே யானும் இட்ட மூழ்க மூழ்கவே ில் சாம்பலாகுதே சாம்பனாகுதே பாகியயாக குருதி பரவாமல் கோராட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்து கை ஒரு மடமாதும் ஒரு வலுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணவு கலங்கி பொறுவின்பு மீது கலந்து பனியுடன் பாரி துளி மாறு பண்டியில் வந்து கூகுந்து திரண்டு பதுமகரும்பு கமடம் இதென்று பார்வைமை வாய் செவி கால்கைகள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதரமகழ்ந்து புதியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விளம்பு உடைமணியாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடு உழுதில் அடைந்து தேடிய பாலரோடோடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடியே உயர்தல் ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு வளர்விறையென்று பலரும் விளம்பு பிராயமும் வந்து மகனஸ்வரூபம் இவனின மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழியறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் ஓடி தேடிய மாமுதல் சேர வழங்கி வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுங்கிரு கங்கையுண்டு வயது முதிர்ந்து நரை திரை வந்து வாத விரோத செங்கையில் எங்கையில் தடியும் ஆகியே வருவது போவது ஒரு முது போனும் மதியனும்படி நடந்து மதியும் அழிந்து வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகல வென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து கடல் முறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொண்டு மொழிந்து டை வழி கஞ்சு வந்து பூதமும் நாள் சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளைபிறை போல எயிரு குரோமரும் சடையும் சிறு விஞ்ச மனதும் இருந்த படிவு இழந்து மாமலை போல் எ மதூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொகு போது மைந்தரும் வந்து குனிந்தழனு மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாகினரே இவர் காலமறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி நின்று சுமந்து கடு நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிட மூடி அடல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நினங்கே முருகி எலும்பு கருகி அடங்கி ஓர் பிடி நீரும் இழாத உடம்பை நம்பும்டியேனை ஏ-